Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த ஒரு சோப்பை வச்சு எல்லாத்தையும் எப்படி க்ளீன் பண்ணலாம், வீட்டில் உள்ள முக்கால்வாசி பொருளை க்ளீன் பண்ணிடலாங்க. சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இந்த ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சுவிட்ச் போர்டு கீழே அழுக்கு இருக்கும். இது வந்து குளிக்கிற சோப்புங்க. இது குளிக்கிற சோப்பில் வந்து இந்த ஸ்க்ரப்பு தொட்டுட்டு தேய்க்கணுங்க, அவ்வளோதாங்க. நான் எவ்வளோ லைட்டாக தேய்க்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சாவே போதுங்க. அந்த சுவிட்ச் போர்டு கீழே உள்ள அழுக்கெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கலந்து வந்துடும். அப்படி தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக வர்றது. இது வந்து சோப்பு மட்டும் தொட்டால் போதுங்க. நம்ம குளிக்கிற சோப்பு எந்த பிராண்ட்னாலும் ஓகே தான். போட்டு லைட்டாக தொட்டு தேய்ச்சிங்கன்னா அப்படியே அழுக்கு ஃபுல்லாக போயிருங்க. இப்போ வந்து ஒரு காஞ்ச டவல் எடுத்து தொடச்சிட்டிங்கன்னா நீட்டாகிடுங்க. இப்போ வந்து சுவிட்ச் போர்டு கீழே கை வச்சு வச்சு அழுக்காக இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஸ்க்ரப்பை ஈரம் பண்ணிவிட்டு இந்த சோப்பை தொட்டு தேய்க்கணுங்க, அவ்வளோதாங்க. தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சு தொடச்சிட்டிங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு சூப்பராக ஆகிடுங்க. பெயிண்டெல்லாம் உறிஞ்சி வராது. இந்த டிப்ஸை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ நீட்டாக வந்துடுச்சு பாருங்கள். அழுக்கெல்லாம் ஒரு நிமிஷத்துக்குலாம் காணாம போயிருங்க. நீங்கள் வந்து கை வச்சு வச்சு அழுக்காக இருக்குது என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ சுவிட்ச் போர்டெல்லாம் சுற்றி அழுக்காக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதையுமே இந்த ஸ்க்ரப்பு சோப்பு ரெண்டு மட்டுமே போதுங்க. ஆனால் நடுவில் சுவிட்சு அந்த ப்ளக் பாயிண்டில் வந்து ஈரம் படக்கூடாது, பட்டால் சாக்கடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் சுற்றி மட்டும்தான் அந்த ஸ்க்ரப் வச்சு தேய்க்கிறேன். இப்போ சோப்பை தொட்டுட்டு சுற்றி மட்டும் ஸ்க்ரப் வச்சு தேய்க்கிறேங்க நான். தேய்ச்சிட்டு இந்த காஞ்ச துணி வச்சு தொடச்சிட்டா போதுங்க, அப்படி நீட்டாகிடும். எவ்வளோ அழுக்கு சுவிட்சு போர்டாக இருந்தாலும் அப்படி நீட்டாக க்ளீன் ஆகிடுங்க. இந்த ஒரு சோப்பு மட்டும் போதுங்க, நிறைய பொருளை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிடலாங்க. இந்த ஒரே ஒரு பொருள் வச்சு நிறைய பொருள் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ வந்து ஃபுல்லாக சுற்றி தேய்ச்சிட்டேங்க. தேய்ச்சிட்டு இப்போ ஒரு கிளாத் வச்சு தொடச்சா போதுங்க, அவ்வளோ நீட்டாக போயிடும். எவ்வளோ பளிச்சுன்னு ஆகுது பாருங்கள். ஒரே ஒரு சோப்பு ஸ்க்ரப்பு ரெண்டும் தாங்க, வேறு எதுவும் வேண்டாம். இப்போ வந்து அந்த கிளாத்தை வச்சு நான் துடைக்கிறேங்க. நான் ஸ்க்ரப் வச்சு தேய்க்கல. உள்ளே சுவிட்ச் போர்டுக்குள்ளே நான் வந்து அந்த கிளாத்தில் வந்து லைட்டாக நம்ம சோப்பு தொடச்சது இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு துடைக்கிறேன் நான். எவ்வளோ நீட்டாக ஆயிடுச்சு பாருங்கள். சுவிட்ச் போர்டு சுற்றி உள்ள இடம் ரெண்டுமே க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த சோப்பு ஸ்க்ரப்பு ரெண்டு போதுங்க, பளிச்சுன்னு ஆகிடும். இந்த ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஸ்டவ்வு எவ்வளோ எண்ணெய் பிசுக்காக இருந்தாலும், எவ்வளோ அழுக்காக இருந்தாலும், கரையாக இருந்தாலும், பொங்கி ஊற்றி அப்படி கறியெல்லாம் இருக்குங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட இந்த சோப்பை மட்டும் வச்சு தேய்ச்சா போதும், அவ்வளோ க்ளீன் ஆகிடும். எப்படி அழுக்காக இருக்குது பாருங்கள், ஒரே எண்ணெய் பிசுக்காக இருக்குது பாருங்கள். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது, நம்ம தொடச்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். தேய்ச்சி தண்ணி ஊற்றி கழுவுனா நிறைய தண்ணியும் செலவாகும். இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா தண்ணியும் சிக்கனமாகங்க, செலவாகாது, ரொம்ப செலவாகாது. இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இப்போ அதான் நான் முதல்ல காட்டினேன். இப்போ வந்து அதே சோப்பு ஸ்க்ரப்புங்க, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம குளிக்கிற சோப்பு ஸ்க்ரப்புங்க ரெண்டுமே அந்த ஸ்க்ரப்பை ஈரம் பண்ணிவிட்டு அந்த சோப்பை தொட்டுக்க வேண்டியதாங்க. இதுக்காக நம்ம சோப்பை துருவி கொதிக்க வச்சு எதுவுமே பண்ண வேண்டாங்க. ஸ்க்ரப்பில் தொட்டுக்கிட்டு இந்த டக் டக் டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாங்க எல்லாத்தையுமே. இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் அடுப்பை. இப்போ ஸ்பீடு பண்ணி காட்டியிருக்கேங்க, அவ்வளோதாங்க, வேறு எதுவும் கிடையாது. உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், போர் அடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்பீடு பண்ணி காட்டியிருக்கேன்.
இப்போ வந்து அதை வச்சு தேய்ச்சா போதுங்க. அந்த கருகி அந்த ஒரு மாதிரி நம்ம பொங்கி ஊற்றுனெல்லாம் கருகி இருக்கெல்லாம் கூட போயிருங்க ஈஸியாக. இதை தேய்ச்சிட்டு நல்லா ஈரமில்லாத ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு திருப்பி ஈரம் பண்ணி 2 தடவை தொடச்சிட்டிங்கன்னா பளிச்சுன்னு ஆயிரும் ஸ்டவ்வு. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு நம்ம டிஃபனு பூரி எல்லாம் பொரிச்சிருப்போம், இந்த மாதிரி ரொம்ப அழுக்காக இருக்கும். இப்போ வந்து ஈரம் பண்ணிட்டு வந்து துடைக்கிறேன் நான். ஈரம் இல்லாமல் ஒரு டைமும் ஈரம் பண்ணிட்டு வந்து துணியை வந்து நல்லா நனைச்சிட்டு வந்து 2 தண்ணி தொடச்சிட்டிங்கன்னா போதும். தண்ணி செலவும் ரொம்ப ஆகாது. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து காஞ்ச டவல் போட்டு துடைக்கிறேங்க. இந்த கிச்சன் டவல் காஞ்ச டவல் போட்டு துடைக்கிறேன் நான். எவ்வளோ நீட்டாக ஆகிடுச்சு பாருங்கள். கண்மூடி திறக்கறதுக்குள்ளே க்ளீன் பண்ணிடலாங்க. இப்போ வந்து டைல்ஸு, இந்த கிச்சன் அடுப்புக்கு பின்னாடி உள்ள டைல்ஸுங்க, இது எவ்வளோ கரையாக இருந்தாலும் போகும். இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தனியாகவே வீடியோ போட்டிருக்கேங்க. நான் கிச்சன் டைல்ஸ் க்ளீன் பண்ணுறது வீடியோ விருப்பம் இருந்தால் பாருங்கள், சேனலில் இருக்குது. இப்போ வந்து இதையுமே சோப்பு தொட்டுட்டு தேய்க்க வேண்டியதாங்க, அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் விம் லிக்விட்லாம் வச்சு தேய்ச்சா கூட ரொம்ப நேரம் கை வலிக்க வலிக்க தேய்க்கணும். நான் எவ்வளோ அப்படி பாலிஷாக தேய்க்கிறேன் பாருங்கள். கை வலிக்க எதுவுமே தேய்க்க வேண்டியது இல்லைங்க. இந்த சோப்பு அவ்வளோ தூரத்துக்கு சூப்பராக மேஜிக் மாதிரி வேலை செய்யும். இந்த மேஜிக் மாதிரிங்க இந்த ஒரு பொருள். நீங்கள் வந்து ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ நான் வந்து தேய்ச்சிட்டு தொடச்சிட்டேங்க. எவ்வளோ க்ளீட்டாக நீட்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ எண்ணெய் பிசுக்காக இருந்தாலும் போகுங்க. நான் அடிக்கடி துடைக்கிறனால எண்ணெய் பிசுக்கு அவ்வளோவா இல்லை. நீங்கள் எவ்வளோ எண்ணெய் பிசுக்காக இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக போயிடும். இப்போ கவுண்டர் டாப்புக்கும் இந்த சோப்பை தொட்டுக்கிட்டு தேய்க்க வேண்டியதாங்க, அவ்வளோதாங்க. எவ்வளோ அழுக்கு எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் டக்குன்னு போயிடும். இப்போ இந்த கவுண்டர் டாப்புமே நம்ம சோப்பு, அந்த சோப்பு வச்சுட்டு ஸ்க்ரப் வச்சு தேய்க்கிறேங்க நான். தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஃபுல்லாக எண்ணெயெல்லாம் இருந்தால் கூட அப்படியே வந்துருங்க. இப்போ ஒரு கிளாத் ஈரம் கிளாத் போட்டு தொடச்சிட்டு காஞ்ச கிளாத் போட்டு தொடச்சிட்டிங்கன்னா சூப்பராகிடுங்க. அப்படியே கண்ணாடி மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகும். உங்களுக்கு துடைக்க துடைக்கவே தெரியும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். அப்படி துடைக்கும் போதே ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு அப்படியே நீட்டாக இருக்க மாதிரி இருக்குங்க. தொடச்ச உடனே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்ட்டு. உங்களுக்கு சோப் போடும்போது ஒரு மாதிரி இருந்தது, இப்போ நம்ம தொடச்ச பிறகு எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். கவுண்டர் டாப்புமே துடைக்கலாங்க இந்த சோப்பில், சூப்பராக போயிடும். இப்போ வந்து அடுப்பில் தொடச்சாச்சு, கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணியாச்சுங்க. அடுத்து வந்து இந்த கொண்டை தட்டு இதுங்கெல்லாம் விளக்கணும். இதை வந்து நம்ம வந்து சோப்பு நார்மல் சோப்பு வச்சு தேய்ப்போம். அதுக்கு பதிலாக அந்த சோப்பு வச்சு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குளிக்கிற சோப்பு வச்சுட்டு சூப்பராக போகுங்க, க்ளீனாக போகும். அதை நம்ம கறி கறி ஒரு மாதிரி பொங்கி ஊற்றுனா இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் கூட போயிருங்க, நீட்டாக போயிடும். இந்த டிப்ஸை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த பிளேட்டு எல்லாம் கூட நான் அந்த சோப்பு தொட்டு தாங்க விளக்குறேன். விளக்கிட்டு ஸ்பீட் பண்ணி காட்டுறேங்க, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. எவ்வளோ இதாக இருந்தாலும் போயிருங்க. நம்ம ஊற வச்சு கழுவ வேண்டிய அவசியம் கூட இருக்காது. இந்த சோப்பு தொட்ட உடனே அவ்வளோ 5 நிமிஷத்தில் போயிடும், அப்படி கலண்டுக்கிட்டு போயிருங்க அழுக்கு. இப்போ 3 இதுவுமே விளக்கிட்டேன், 3 பிளேட்டுமே விளக்கிட்டு கழுவிட்டு வந்துட்டு பாருங்கள். அடுத்து இந்த கொண்டையுமே உங்களுக்கு சோப் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டிங்கன்னா போதுங்க. அந்த எண்ணெய் பிசுக்கே கொஞ்சம் கூட இருக்காதுங்க, ஒரு துளி கூட எண்ணெய் பிசுக்கு இருக்காது. நம்ம நார்மலாக வேறு சோப் போட்டு தேய்ச்சோன்னா எண்ணெய் பிசுக்கு இருக்க மாதிரி இருக்கும். இந்த குளிக்கிற சோப் போட்டு தேய்ச்சிட்டிங்கன்னா ஒரு துளி கூட எண்ணெய் பிசுக்கு இருக்காதுங்க, சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கழுவிட்டு நல்லா ஈரமில்லாத டவலில் தொடச்சிட்டு மாட்டிடலாங்க அடுப்பில். நான் அப்படி தாங்க பண்ணேன், சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் ட்ரை பண்ணலைன்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கழுவிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது மூணுமே தொடச்சிட்டு மாட்டி காட்டுறேன் பாருங்கள். அடுப்பில் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அடுப்பு, தட்டு, கொண்டை, கவுண்டர் டாப்பு அப்புறம் வந்து கிச்சன் டைல்ஸ் எல்லாமே இந்த ஒரு சோப்புலேயே எல்லாம் க்ளீன் ஆயிருங்க. இதுதான் மெயினு. முக்கால்வாசி கிச்சனில் மெயினாக அழுக்கு இருக்கிறது இதுதாங்க. இப்போ இது வந்து இவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு. அடுத்து வந்து ஒரு ரெசிபி, சின்ன ரெசிபி பார்த்துட்டு அப்புறம் அது தொடர்ந்து டிப்ஸ் பார்க்கலாங்க. இப்போ வந்து ஒரு எண்ணெய் 4-5 ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, ஜீரகம் தாளிச்சிருக்கேங்க. தக்காளி தொக்குங்க. நம்ம கெட்டியாக எடுத்துட்டால் சாதத்தை போட்டு கிண்ணா தக்காளி சாதமாக மாறிடும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு எல்லாம் பண்ணோன்னா நம்ம தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாம் தொட்டுக்கலாம். இப்போ கடுகு, உளுந்து, ஜீரகம், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிட்டு இப்போ பெரிய வெங்காயம் போடுறேங்க. ஒரு வெங்காயம், வெங்காயம் நிறைய போடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வதங்கணுங்க. நல்லா கண்ணாடி பதம் வதங்க பிறகு ஒரு 5-6 தக்காளிங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 4-5 பச்சை மிளகா போட்டுக்கலாம். மிளகாத்தூளும் போடுவோம், இருந்தாலும் 4-5 பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன் நான். ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். போட்டு இதையுமே லைட்டாக வதக்கிட்டு, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். பச்சை மிளகா போட்டுட்டு இப்போது 4-5 தக்காளி பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதையும் போட்டுக்கிறேன் நான். போட்டு லைட்டாக வதக்கணுங்க. எண்ணெய் எல்லா பக்கமும் கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து தக்காளிக்கு இந்த தொக்குக்கு தேவையான உப்பு போடுறேங்க நான். போட்டு கிண்டி விடணுங்க. நல்லா எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா கிண்டிட்டு ஃபுல்லாகவே நம்ம உங்களுக்கு கரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி உப்பு போட்டிங்கன்னா அப்படியே தக்காளி இருந்த இடம் தெரியாது, மசிஞ்சிருங்க அப்படியே சூப்பராக. இப்போ வந்து ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சிடணுங்க. இடையில 2 வாட்டி திறந்து கிளறிக்கணும். இப்போ நீங்கள் கரண்டியால் மசிச்சு விட்டிங்கனாவே அப்படியே அழகாக மசிஞ்சிருங்க அது. இப்போ வந்து தேவையான அளவு மிளகாத்தூள் போடுறேன். நம்ம வந்து பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி உரப்பு போட்டுக்குங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி. நான் 2 ஸ்பூன் போடுறேன். தக்காளி வந்து புளிப்பு தக்காளி அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணுங்க. இப்போ இதை போட்டுட்டு இப்படி கெட்டியாக எடுத்துட்டிங்கன்னா சாதத்துக்கு போட்டு பிரட்டலாங்க. போட்டிங்கன்னா தக்காளி சாதம் ரெடி. இப்போ நான் வந்து தோசைக்கு வைக்கிறது, தோசை, சப்பாத்தி, இட்லி எது கூட தொட்டுக்கலாம். அதனால் நான் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, ஓரளவுக்கு தண்ணி ஊற்றணும். அந்த நல்லாவே சேர்ந்து எல்லாம் வர மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா போதுங்க. அப்படி நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். தோசைக்கு அருமையாக இருக்குங்க. சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நல்லா கொதிச்சு நல்லா தக்காளி மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி தழை மட்டும் நிறைய எவ்வளோ கிடைச்சாலும் போடுங்க. கொத்தமல்லி சூப்பராக இருக்குங்க. கொத்தமல்லி போட போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இந்தளவு தாங்க திக்னஸ் வச்சுருந்தேன். ரொம்ப தண்ணியாகவும் வைக்கல, ரொம்ப கெட்டியாகவும் வைக்கல. இது தோசைக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி போடுறேன், நிறையவே போடுறேன். நீங்கள் இன்னும் கூட போடலாங்க. கொத்தமல்லி போட போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்கிட்ட இருந்த கொத்தமல்லி அவ்வளோதான், அதனால் நான் அதை போட்டேன். போட்டு தோசைக்கு ஊற்றி சாப்பிட்டேங்க, சூப்பராக இருந்தது. அப்படி இறக்கி வச்சோன்னே எண்ணெய் பிரிஞ்சு அப்படி நிற்கிது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி நான் கொஞ்சோண்டு கொத்தமல்லி மேலால் சும்மா லேசாக தூவிக்கிறேங்க. இப்போ தோசைக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிச்சன் துடைக்கிறதுக்காக, கவுண்டர் டாப் எல்லாம் துடைக்கிறதுக்காக இந்த மாதிரி டவலு, வைப்பரு எல்லாம் வச்சுருப்போங்க. இப்போ இதெல்லாம் அழுக்காக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவீங்க. ஆனால் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி இந்த சோப்பை போட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணி துவைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீட்டாகிடுங்க, சூப்பராகிடும். நீங்களே நம்ப மாட்டீங்க, உங்கள் கண்ணே நம்ப முடியாது, அவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடுங்க அழுக்கு இல்லாமல். இந்த சோப்பை போட்டு துவைச்சா போதுங்க. இந்த கிச்சன் டவலு, இந்த வைப்பர், இந்த துணி எல்லாமே சூப்பராக போகும் உங்களுக்கு. இந்த மாதிரி வைப்பெலாம் வாங்கிட்டு தூக்கி போட்டோன்னா விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. தூக்கி போடாமல் இந்த மாதிரி துவைச்சி பாருங்கள், சூப்பராக போகும் அழுக்கு. இந்த சோப்பு மட்டும் போடுங்க. நீங்கள் மற்றது நீங்கள் போட்டிங்கன்னா கூட போகாதுங்க. நீங்கள் ஒரு சோப்பு வச்சுட்டு இவ்வளோ பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. பாதி சோப்பு கூட செலவாகாதுங்க. நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், பாதி சோப்பு கூட எனக்கு தீரலைங்க, மிச்சம் இருந்தது. இப்போ நான் அலசிட்டு காட்டுறேன் பாருங்கள் ஒன்று ஒன்றா. அப்படி நீட்டாக அப்படி அவ்வளோ அழுக்கு போகுது பாருங்கள், எவ்வளோ அழுக்கு போகுது பாருங்கள். சும்மா லைட்டாக தேய்ச்சா போதுங்க, ரொம்பலாம் கசக்கணும்னு அவசியம் கிடையாது, நீட்டாக போயிடும். இந்த மாதிரி வைப்பர் வாங்கி வச்சுட்டு நம்ம அதை வேஸ்ட்டாக தூக்கி தூக்கி போட்டுடுறாங்க எல்லார் வீட்லேயும். இந்த மாதிரி துவைச்சி பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிடும். இப்போ இது எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், அழுக்கு எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள் அதில். இப்போ நீ அடுத்து அலசிட்டு காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக அழுக்கு போயிடுச்சுங்க. நீங்கள் எத்தனை கிளாத் வேணாலும் துவைக்கலாங்க இந்த சோப்பு போட்டு. மேல் குளிக்கிற சோப்பு மட்டும்தாங்க நான் சொல்கிற டிப்ஸ் இப்போ எல்லாமே. இந்த குளிக்கிற சோப்பு ஒன்று வச்சே பல இது பண்ணலாங்க. இன்னும் டிப்ஸ் இருக்குதுங்க, இந்த பார்ட் 2 நான் போடுறேன். இப்போ அது வந்து நம்ம கிச்சன் டவல் இந்த மாதிரி வச்சுருப்போம், காட்டன் டவலு. அது வந்து இந்த மாதிரி ரொம்ப பிசு பிசுன்னு ஆகிடும். சில பேர் வீட்டில் தூக்கி போட்டுருவாங்க. இது வந்து பொண்ணுக்கு சமானங்க, நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. துவச்சி துவச்சி தான் க்ளீன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இது வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள், இந்த சோப்பு போட்டு துவைச்சி பாருங்கள். நம்ம நார்மலாக நம்ம எது மிஷின்லாம் போட்டால் போகாது, வேறு சோப்பெலாம் போட்டால் இவ்வளோ அழுக்கு போகாதுங்க. இந்த குளிக்கிற சோப்பு போட்டு பண்ணி பாருங்கள், சூப்பராக போகுங்க. நான் இப்போ நிறைய அழுக்கு இருக்கிறதுனால ரெண்டாவது வாட்டி சோப்பு போடுறேன். நீங்கள் கொஞ்சம் அழுக்கு இருந்ததுன்னா ஒரு வாட்டி போட்டு துவைச்சா போதுங்க, சூப்பராக போயிடும். ரொம்ப எஃபெக்ட் கொடுத்து கசக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. லைட்டாக அப்படி கசக்குனா போதுங்க, அவ்வளோ அழுக்கு போயிடுங்க. அதில் எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள், க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். நான் இப்போ அலசிட்டு காட்டுறேன் உங்களுக்கு, ஃபுல்லாகவே நீட்டாகிடுச்சு பாருங்கள். இப்போ நல்ல தண்ணி வச்சு அலசி காட்டுறேன் பாருங்கள். அலசிட்டு காய போட்டிங்கன்னா சூப்பராக மொறுமொறுன்னு இருக்குங்க. நீங்கள் தூக்கி போட வேண்டாங்க. இந்த மாதிரி அலசி சோப்பு போட்டு, சோப்பு வந்து அவ்வளோ செலவாகாதுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள் அந்த டவல். எவ்வளோ அழுக்காக இருந்தது முன்னி, இப்படி இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து சில பேர் வீட்டில் இந்த மாதிரி தரையெல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கும், செவத்தை ஒட்டி உள்ளதெல்லாம் நம்ம மாப் போட்டோன்னா போகாது அவ்வளோவா. இப்போ இந்த மாதிரி இருக்க டயத்தில் சோப்பு மட்டும் எடுத்தால் போதுங்க. இந்த மாதிரி மேல் குளிக்கிற சோப்பு, இந்த ஸ்க்ரப் எடுத்துகிட்டு அந்த இடத்துல நம்ம ஃப்ரீயாக இருக்க டயத்தில் இந்த மாதிரி ஸ்க்ரப்பை தொட்டு தேய்ச்சிட்டு தொடச்சா போதுங்க, அவ்வளோ நீட்டாக போயிடும். இப்போ நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் போயிருங்க. அந்த ஓரத்தில் உள்ள அழுக்கெல்லாம் நிறைய பேர் வீட்டில் மாப் போடும்போது போகாது. இப்போ இந்த ஸ்க்ரப்பு வச்சுட்டு நீங்கள் தேய்ச்சிட்டு தொடச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு ஆகிடுங்க தரை, அவ்வளோ நீட்டாகும். இந்த ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கே அப்படி நம்ப முடியாது, அவ்வளோ மேஜிக் மாதிரி இருக்குங்க. அந்த ஒரு சோப்பு மட்டும் போதுங்க, வீட்டில் உள்ள முக்கால்வாசி பொருள் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து காஞ்ச டவல் வச்சு தொடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ நீட்டாக ஆகிடுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள் தரை, எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் எங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள், டைல்ஸில் சூப்பராக க்ளீன் ஆகுங்க.